அனைவருக்கும் வணக்கம் இன்று மார்ச் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம் முதலில் இன்றைய வெள்ளியின் விலை நேற்று எண்பது ரூபாயாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று கிராமிற்கு முப்பது பைசாவும் பத்து கிராமிற்கு மூன்று ரூபாயும் அதிகரித்துள்ளது ஒரு கிலோவிற்கு முந்நூறு ரூபாய் அதிகரித்துள்ளது அதன்படி இன்று ஒரு கிராம் வெள்ளி எண்பது ரூபாய் முப்பது பைசாவாகவும் பத்து கிராம் வெள்ளி எட்நூற்று மூன்று ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது ஒரு கிலோ வெள்ளியின் விலை எண்பதாயிரத்து முந்நூறு ரூபாயாக விற்கப்படுகிறது அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு பத்து ரூபாயும் ஒரு சவரனுக்கு எண்பது ரூபாயும் குறைந்துள்ளது அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று எண்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது பத்து கிராம் அறுபத்தி ஐந்தாயிரத்து எட்நூற்று ஐம்பது ரூபாயாக விற்கப்படுகிறது அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு பத்து ரூபாயும் ஒரு சவரனுக்கு எண்பது ரூபாயும் குறைந்துள்ளது அதன்படி இன்று ஒரு கிராம் ஆறாயிரத்து நூற்று பதினைந்து ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் நாற்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது பத்து கிராம் அறுபத்தி ஓராயிரத்து நூற்று ஐம்பது ரூபாயாக விற்கப்படுகிறது நன்றி